பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் எவ்ரிடே வித் ஜீசஸ், தினந்தோறும் இயேசுவோடு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? குடும்பத்தாரும் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இந்த நாளில் ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும் என்றார். சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். சத்தியம் என்றால் என்ன? சத்தியம் என்று சொன்னால் உண்மை, யதார்த்தமானது, ட்ரூத். ஒரு உண்மையை முதல்ல நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் சத்தியத்தை அறிவீர்கள். சத்தியத்தை நீ அறிந்து கொள்ளும்போது உங்களுக்கு விடுதலை உண்டாகும். எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, மந்திர கட்டிலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, அநேக காரியங்களிலிருந்து உனக்கு பிரச்சனை, போராட்டம், எல்லா விதத்திலும் உனக்கு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற. ஆனால் சத் சத்தியத்தை அறிந்து கொண்டேன், ஆனால் என் பிள்ளைகள் சத்தியத்தை அறிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறேன் என்னவோ, என்னுடைய புருஷன் சத்தியத்தை அறிந்து கொள்ளவில்லை என்று வேதனையோடு இருக்கிறேன் என்னவோ, என் குடும்பத்தார் எல்லாரும் சத்தியத்தை அறிந்து கொண்டார் நன்றாக இருக்குமே என்று சொல்லி நீ ஆசைப்படுகிறது என்னவோ. சத்தியத்தை அறிந்து கொள்ள உனக்கு அவ்வளோ ஆசை இருக்கும்போது நீ தேவாலயத்துக்கு வந்து ஆண்டவரத்தில் ஜெபி, ஆண்டவரே என் குடும்பத்தை சத்தியத்தின் பிரகாரமாக வளர்க்கணும், நடத்தணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் அவன் எங்களுக்கு ஒத்துழைக்கலை, அவர்களுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நீ ஆண்டவரத்தில் கேட்கும்போது ஆண்டவர் உங்கள் குடும்பத்திற்கு சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியான கிருபை செய்வார். சத்தியத்தை புரிந்து கொள்ளும்படியான மனக்கண்களை திறப்பார். உடைய குடும்பம் யோசுவா சொல்வது போல நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஆமென். சத்தியத்தை அறிந்து கொள்ளணும். முதல்ல சத்தியத்தை அறிந்து கொள்ளும்போது அந்த சத்தியம்தான் உன்னை விடுதலாக்கும். ஆமென். எனக்கு பிரியமானவர்களே, சத்தியம் என்றால் இயேசு. இயேசு சொன்னாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன். சத்தியமான கடவுளை நீ அறிந்து கொள்ளும்போது, சத்தியமான கடவுளை தெய்வத்தை பின்பற்றும் போது எல்லா விதத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுப்பார். விடுதலை இல்லாமல் இருக்கிறியா? வியாதி அதிகமாகி எனக்கு சுகமா இல்லையே அப்படின்னு சொல்லி பாதப்படுறியா? பயங்கரமான பாவ குழியில் இருக்கிறியா? இதிலிருந்து யார் என்னை விடுதலாக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறியா? நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன். சத்தியமான இயேசுவை நீ அறிந்து கொள்ளும்போது அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஆமென். ஹல்லேலூயா. தேவ நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் இந்த வசனத்தோடு பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு பேசியிருக்கிறார். சத்தியத்தை நீ அறிய அறிய வேண்டும் என்று சொன்னால் தேவாலயத்திற்கு போங்க. உங்கள் ஊரில் இருக்கிற, உங்கள் பட்டணத்தில் இருக்கிற எங்கே தேவாலயம் இருக்கிறதோ, ஆனால் சத்தியத்தை அறிவிக்கிற தேவாலயம், உண்மையான சத்தியத்தை அறிவிக்கிற தேவாலயம் எங்கே இருக்குது பார்த்து ஆராய்ந்து பார்த்து போங்க. அந்த வாய்ப்பு தவறி விட்டுட்டேன்னா மறுபடியும் உனக்கு அந்த வாய்ப்பு வராது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உன்னை விடுதலாக்கும். ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய செல்லக்குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நாளில் இந்த பிள்ளைகள் சத்தியத்தை அறிந்து கொண்டார்கள். இந்த பிள்ளைகள் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் அவர்களுக்கு இன்னும் அதிகமாக கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும். இயேசுவே அவருடைய மனக்கண்களை திறந்து அவர்களை ஆசீர்வதியும். சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியான ஒரு கிருபை தாரும்.
தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி சத்தியத்துக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் இயேசுவின் நாமத்தினாலே அது வாய்க்காமலே போகட்டும். இந்த ஜனங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியாக உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.